ஜேக் இல்லையா, சில்லி வாங்கிட்டு வருவார்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கு. இப்போ டைம் 8 மணி ஆகுது நைட்டு. நான் கூப்பிட்றேன், எப்படி வரும்னு பாருங்கள். Jack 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 வா. பாருங்க ஓடி வர. இங்கே வாவே, இங்கே வா, இங்கே வா, வருவார் வா. பாருங்க இப்போ வெயிட் பண்ணுறாரு. எங்கள் வீட்டில் வர வரைக்கும் இங்கே நிற்கும். ஆமாம், அத்தவரும் சேர்ந்து வந்திருக்காரு. ஜேக் இங்கே பாரு, உனக்கு என்ன வெளியில் வேலை, வரட்டும். வந்தோன்னே எப்படி போகிறாருன்னு மட்டும் பாருங்கள். பைக் சத்தம் கேட்டோன்னே அவர் வெளியே போவார். ஜேக்மா எங்கே போனேன்? ஜேக்மா எங்கே போனீங்க? வா படுத்துக்க, வரட்டும். இப்போ எங்கள் வீட்டிலேருந்து வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. பால் வாங்கிட்டு வர சொன்னேன். இப்போ இது பண்ணி இங்கே படுத்துட்டு வெயிட் பண்ணுறாரு, எப்படா வருவாங்கன்னு. டிவி பார்த்துட்ருக்கோம், அவர் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஜேக்குமா ஜேக்குமா, பிள்ளைக்கு பசிக்குதா? உனக்கு பருப்பு சாப்பாடு சாப்பிட முடியாது. இங்கே பாருங்க, பருப்பு சாதம் இருக்குது, வேண்டாமா. இங்கே உட்காந்துருக்காரு, அவரை வெயிட் பண்ணிட்டு எது வாங்கிட்டு வரேன்ட்டு பாருங்க. வைக்கிறேன், சாப்பிட மாட்டேங்குது. இதை சாப்பிடுவா பாருங்க, என்ன வேலை பார்க்கணும் மட்டும் பாருங்க. வேண்டாம், சாப்பிடு ஜேக், சாப்பிடு. உனக்கு சாப்பிட்றதுக்கு என்ன இது? சாப்பிட மாட்டார். இப்போ வெயிட் பண்ணுறாரு, எங்கள் வீட்டில் வரட்டும். என்ன தான் பசியாக இருந்தாலும் இந்த சாப்பாடு சாப்பிடாது. நாங்களும் வச்சிட்டோம். கருவாடு சின்னதை வச்சா அதுவும் வேண்டாமா அவருக்கு. இந்தா சாப்பிடுத, சாப்பிடு. இந்த ஜேக் சாப்பிடு. பாருங்க எப்படி இருக்காருன்னு. சாப்பிடு. சாப்பிட்டியா நீ? அது சாப்பிட்டீனா தான் உனக்கு சில்லி வாங்கி தர சொல்லுவேன், இல்லாட்டி தரமாட்டோம். இப்போ வண்டி வந்து சத்தம் கேட்டோன்னா எப்படி மட்டும் ஓடுன்னு மட்டும் பாருங்கள். என்ன பண்ணுவாருன்னு மட்டும் பாருங்க. வண்டி சவுண்டு கேட்டோம் கட்டியும் போவார். கால் பண்ணி கேட்டாச்சு, உனக்கு பால் வாங்கிட்டு வராங்களாம். ஜே இங்கே வா, வருவார் வா. வாடா, வரலடா, வந்தானே போலாம் வா. இங்கே வந்து படு, வா, படு, கீழே கீழே படு. இங்கே வா, வரலடா. ஜேக்கு இதை சாப்பிட்டா தான் சில்லி தர சொல்லுவேன். இது கொஞ்சம் சரி சாப்பிடு, சாப்பிட்டா தான் சில்லி வாங்கிட்டு சொல்லுவேன். சாப்பிடு. பார்த்தீங்களா, இதை சாப்பிட்டா தான் சில்லி வாங்கி தர சொல்லுவேன். கால் பண்ணி சொல்லுவேன். இந்த ஜேக்கு இல்லை கொஞ்சம் சரி சாப்பிடு, இங்கே வா, இங்கே வா. ஜேக்கு இதை நீ சாப்பிட்டேன்னா தான் சில்லி வாங்கிட்டு வர சொல்லி கால் பண்ணுவேன்.
இங்கே வா, இல்லாட்டி கூப்பிட்டு சொல்ல மாட்டேன். பாருங்க, அது சாப்பிட்றதுக்கு எவ்வளோ கல்லம்னு. ஜேக்கு சாப்பிடாட்டி சில்லி நான் தரவே மாட்டேன் உனக்கு. நான் இந்த நீ சாப்பிடலன்னு வையேன், நான் சில்லி கொடுக்கவே சொல்ல மாட்டேன். நீ டெய்லி இப்படி தான் பண்ணுற. வெளியில் ஓடுறதுக்கு பிளான் இப்போ அவருக்கு. அப்புறம் வண்டி சவுண்டு கேட்டோன்னா எப்படி மட்டும் ஓடுவாருன்னு பாருங்கள். வண்டி சவுண்டு கேட்டோன்னா ஆள் ஓடிடும். ஜேக்மா ஜேக்குமாவா நீங்கள் அங்கே செல்லக்குட்டியா? இந்த சாப்பாடு நான் சாப்பிட சொன்னதுக்கு கொஞ்சமாக வாய் வச்சுட்டு இருக்காரு. ஜேக் பால் எடு, பால் எடுக்க சொன்னேன். ஓடி போகிறான் பாருங்க அந்த இருட்டுக்குள்ளே. ஓடி வந்து ரோட்டிலே ஏறிடுச்சு பாருங்க. இருட்டாக இருக்குது, தெரியுதா? பாருங்க, ஓடி வந்து வண்டியில் ஏறிடுச்சு. வேலை விட்டு வந்தோன்னே பாருங்கள், அங்கே வீட்டுக்குள்ளேருந்து மின்னல் வேகத்தில் வந்துருச்சு. இங்கே பாருங்க, தெரியுதா? இங்கே பாருங்க, பாருங்க, இங்கேருந்து ஓட்டான் வீட்டுக்குள்ளேருந்து ஒரே ரன்னு. இங்கே பாருங்கள், எங்கே ஏறி உட்காந்துருக்குன்னு பாருங்கள். சொன்னால் நம்ப மாட்டேங்க. செய்கிற வேலையை மட்டும் பாருங்க. என்ன வேணும் உனக்கு? இங்கே ஒன்றும் வாங்கிட்டு இல்லை போ, வருவாங்க வா. என்னன்னு கேளுங்க.
ஜாக்மா என்ன வேணும்?
உனக்கு சாறு வச்சு சோறு வச்சா திங்க முடியாது. உங்களை பார்த்துக்கிட்டு இருக்க எப்போ வண்டி வரும்னு. டெய்லி இது ஒரு வேலை இருக்குது. இந்தா பாருங்க, ஒரு சில்லி வாங்கிட்டு தான் பார்த்துட்டு இருக்காரு. எங்க சில்லி எடு எடு. அது எடுக்காது, நம்ம எடுத்து வைக்கணும் இப்போ அவருக்கு. இந்தா, இது என்னது? இது என்னது? இது உனக்கா? போலாமா? வா அப்ப, வா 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 ஜேக் வா. சரி வா தரேன் வா, போ உள்ள. இங்கே வா, இங்கே வைக்கிறேன், இங்கே வா, இங்கே வா. இதுக்கு தானே வெயிட் பண்ண, இங்கே வா, இங்கே இரு. இந்த வா, இந்த வா. இங்கே பாருங்க, இந்த அவுக்க முன்னுக்கு படுற பாடு. இங்கே வா, வருவார் வா. Nugesh இருக்கா அவரு? இரு தாரேன் ஜேக், இரு இரு தாரேன், இரு, வெயிட் பண்ணு. இங்கே பாரு, இந்த சில்லிக்காகத்தான் இவ்வளோ நேரம். இந்த தெரியுதா? இங்கே பாருங்க என்ன பண்ணுறாங்க. இந்த சாப்பாட்டில் படுறது சில்லியை கீழே வச்சு சாப்பிட்றான். சரியா? இந்த சில்லிக்கு இவ்வளோ நேரம் வெளியில் வண்டியில் போய் ஓடிட்டு வண்டியில் போகிறான்.
மீன் Nugesh சாப்பிடு. சுடுதா? ஆ சரிதா. இந்த சில்லிக்கு இப்போ நைட் எத்தனை மணி? 8:30 மணி வரைக்கும் இந்த சோறை திங்க மாட்டேன்னு சில்லி வாங்கிட்டு விட்டு நிற்கிதுங்கிற. பார்த்தீங்களா? இந்த சோறை திங்கவே இல்லை. இந்த சில்லிக்காகத்தான் இவ்வளோ நேரம். நீ பால் ஊற்றி வைக்கணும் சாப்பிட்ட பிறகு. இந்தா இந்தா சில்லி, இந்தா வாங்கிட்டு வந்து அவருக்கு தான் இது. இந்தா இந்தா இதை அவர் டெய்லி வாங்கி வந்து கொடுக்கணும். ஒரு நாள் சம்டைம் நாங்கள் வாங்கலை, லேட் ஆயிடுச்சுன்னா சாப்பாடை சாப்பிடவே சாப்பிடாது. தண்ணி எடுத்து கொண்டு வை. என்ன வேலை மட்டும் பார்க்குறான்னு பாருங்க. தண்ணி ஊற்றி வை. ஜேக் தண்ணி குடி. சரியான சேட்டை. இப்போ சாப்பிட்டாரு. இங்கே பாருங்க எங்கே இருக்கார். நைட்டில் தான் ஊர் சுற்றுறதுக்கு ரெடி ஆகிட்டாரு. ஜேக் எல்லாருக்கும் பாய் சொல்லிடு. ஜேக் இங்கே பாரு, இங்கே பாருமா. பயம், சரியான பயம் ஊர் சுற்று நைட்டு. ஜேக் நான் போகிறேன் உள்ள, நீ இங்கேயே தனியாக இரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay friends, bye.